அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Boiling Pot Recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்கள். நீங்கள் நார்மலாக வைக்கிற காரக்குழம்புவே மறந்துடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரைஸ்க்கு மட்டும் கிடையாது, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்திரிக்காவை நாலாக கீறிக்கலாம். கீறிட்டு உள்ளே புழு பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நாலுலேருந்து ஆறாக கூட கீறிக்கலாம். நல்லா மசாலா அப்போ தான் உள்ளே இறங்கும். இந்த மாதிரி கீறிட்டு மேலே இருக்க இந்த நீட்டாக இருக்க காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே புளி ஊற்றி செய்கிற குழம்பு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெயில் ஊற்றி பண்ணும்போது அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு வந்து குக் ஆகிடும் கத்திரிக்காய். கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதே எண்ணெயில் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் கப் அளவுக்கு பூண்டு, ஒரு ரெண்டு முழு சைஸ் பூண்டு அப்படியே உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூணு சில்லு தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த மூணு சில்லு தேங்காய் போதும். அது கூடவே ஒரு ஏழு முந்திரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும்.
இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூடவே மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, சீரகம், சோம்பு இது மூணும் சேர்த்து அரைச்ச பொடி. இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்மளோட குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பவுடர், நம்ம மீன் குழம்பு சாம்பாருக்கெலாம் ஒரே மசாலா தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஏற்கனவே நம்ம வந்து வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கிளறி விட்டால் போதும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஏழு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நமக்கு திக்காக கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருங்க. நமக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கத்திரிக்காவும் நல்லா வெந்து நம்ம குழம்புக்கு நல்லா திக்காகி கிடைக்கும். ரொம்பவே டேஸ்டான சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இது சப்பாத்தி, ரைஸ், இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட பக்காவான சைடிஷாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.